நிலா வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க. உங்க குலதெய்வம் கோயில் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சோழன் வந்துட்டு எனக்கு தெரியாதுங்க, அந்த ஆள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்துட்டு ஒரு தடவை கூட நீங்க கோயிலுக்கு போனதே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. போனதே இல்லைங்க. இவர்னா எங்களை பார்த்துக்கிறதே கிடையாது. அண்ணன் தான் எங்களை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்துருக்காங்க. இவர் எங்களுக்கு நல்லது பொழுதுன்னு எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது கோவிலுக்குலாம் கூட்டு போவாரா அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு ஆமாங்க, அப்படின்னா அவர்கிட்ட தான் கேட்கணும், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்காங்க. கேட்போங்க தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வேறு யார்ட்டையாவது கேட்க வேண்டியதான், கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான். இவருக்கு தெரியலன்னா இவரோட அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அன்னைக்கு அண்ணனை காணும்னு சொல்லி எல்லாரும் தேடி பார்க்கும்போது வீட்டுக்கு வந்து திடீர்னு உபசரிச்சாங்களே, அவங்க கிட்ட கேட்டால் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களாங்க, அந்த ஜோசியக்காரங்க அண்ணனுக்கு வடக்குல இருந்து பொண்ணு வரும்னு சொன்னாங்கல்ல, ஒருவேளை அந்த சந்தாவே தான் சொல்கிறாங்களா? சேரன் அண்ணனுக்கு சந்தா மேலே ஏதாவது கண்ணு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்துட்டு ஏங்க அண்ணனை பற்றி ஏங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணனுக்கு அப்படியெல்லாம் எதுவும் ஐடியா இருக்காதுங்க, நீங்கள் வாட்டில் ஏதாவது சொல்லாதீங்க அப்படின்ட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்துட்டு எனக்கு தோணுதுங்க, ஒரு வேளை சேரன் அண்ணாவுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிடலாமா? இந்த ஊரில் உள்ளவங்க தானே ஏதாவது ஒரு காரணம் காட்டி அண்ணனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இல்லாமல் வேறு ஸ்டேட்லேயே நம்ம பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சோம்னா யார் என்ன கேட்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு சூப்பர் ஐடியாங்க, ஆனால் இதுக்கு அண்ணன் ஒத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. அதான் வடக்குல இருந்து ஒரு பொண்ணு வருவான்னு சொன்னாங்கல்ல, எனக்கு என்னமோ சந்தாவுக்கும் சேரன் அண்ணாவுக்கும் தான் கல்யாணம் பண்ண முடிவு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு அப்படி நடந்தால் சந்தோஷம் தான், அதை பற்றி நம்ம பேசுவோங்க அப்படின்ட்டு நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.